வணக்கம். பெரும்பாலும் ரோஜா வளர்ப்பு பார்க்கக்கூடிய நீங்கள் என்னோடய சேனல்லேருந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை இப்போ பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாமே இருக்குது. கீரை வகைகள், பூக்கள், காய்கறி வகைகள் எல்லாமே இருக்குங்க. இப்போ பாருங்கள், காலை நேரத்தில் எங்கள் தோட்டம் எவ்வளோ பசுமையாக ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் இல்லைன்னா சின்னதாக ஒரு 10 பேக்கில் நீங்கள் ஆரம்பிக்கலாம், அல்லது தொட்டிகளில் ஆரம்பிக்கலாம். இது நமக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். கிச்சனுக்கு தேவையான, சமையலுக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் பூஜைக்கு தேவையான பூக்களையும் நாம் எடுத்துக்கிறோம். நம் தேவைக்கும் நாம் பயன்படுத்திக்கிறோம். இந்த ரோஜாக்கள் ரொம்ப அழகாக நம்ம வீட்டில் பூக்கும் பொழுது நமக்கு நம்ம வீட்டில் பூத்த பூக்களுக்குன்னு ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி தாங்க காய்கறிகளும் கீரைகளும் மூலிகைகளும் நம்ம தோட்டத்திலேருந்து எடுக்கும் பொழுது நமக்கு ஒரு அலாதி சந்தோஷம் இருக்கும். இப்படி அதிகமாக பூக்களும் காய்கறிகளும் இருக்கும் பொழுது நம்ம தோட்டம் பசுமையாக இருக்கிறதுனால நாம் ஓய்வு நேரத்தில் மேலே வந்து ஒரு நடைப்பயிற்சியோ அல்லது ரிலாக்ஸாக உட்கார்ந்து பார்க்கும் பொழுது இந்த தோட்டத்தில் இருக்க அமைதி கண்டிப்பாக நம்ம மனசுலேயும் வந்துடும். வேறு எந்த கஷ்டமும் நம்ம மனசில் இருக்காது. நம்ம ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். நீங்கள் அதை உங்கள் தோட்டத்திலேருந்து உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இந்த பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே சாமந்திகள் பூக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ரோஜாக்களும் பூத்திருக்கு. நிறையவே கட் பண்ணிட்டோங்க. பூத்த பூக்கள் எல்லாமே எடுத்துட்டோம். இன்றைய பூத்த பூக்கள் தான் இவை எல்லாமே. நீங்களும் குறைந்த அளவுலையாவது உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாய், காய்கறி வகைகள், கீரைகள் இவற்றை நீங்கள் ஆரம்பிக்கலாம். காய்கறி செடிகளில் பாலினேஷனுக்காக நம்ம நன்மை செய்யும் பூச்சிகள் நம்ம தோட்டத்துக்கு வரணும். அதனால நாம் பூச்செடிகளை வளர்க்கலாம். முக்கியமாக மஞ்சள் நிற பூக்களை வளர்த்தால் பூச்சிகள், நன்மை செய்யும் பூச்சிகள் நம்ம தோட்டத்துக்கு கண்டிப்பாக வந்துடும். இது ட்ரீ ரோஸுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நம்ம கொஞ்சம் வித்தியாசமான மற்ற ரோஜா செடிகளை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸ்டெம் கீழே ஸ்டெம் இருக்கும், மேலே வந்து நல்ல கிளைகள் வந்து மொட்டுக்கள் வச்சுருக்கோம். இது மெக்சிகன் பெட்டுனியா. இதுவும் தோட்டத்தை அழகாக்கக்கூடிய ஒன்று. நிறைய அழகு செடிகளும் இருக்குது. அதே சமயம் பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய இந்த ரோஜா வகைகள் இருக்குது நிறைய. இது சிவப்பு டிசம்பர், மேலே உலாந்தின்னு சொல்லக்கூடிய சந்தன மல்லி. இந்த ரோஜா செடிகளை கட் பண்ணி விட்டால் மொட்டு வரும்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ அதே மாதிரி எல்லா செடியிலையும் மொட்டு இருக்குங்க, எல்லா கிளைகள்லேயும். இங்கே பீட்ரூட் கொய்யா பேக்கில் வச்சுருக்கோம்.
இந்த பன்னீர் ரோஜா ஒரு பெரிய செடி. அது மட்டும் இல்லை, இந்த கருங்குவளை செமி ஷேடில் வைங்க. உங்கள் வீட்டில் கருங்குவளை இருந்ததுன்னா செமி ஷேடில் வச்சா நல்ல க்ரீனிஷாக இருக்கும். கருவேப்பிலை இருக்குது, பாரிஜாதம், மாமரம், தொட்டியில் மாமரம் வச்சுருக்கோம். இப்போ தான் அங்கே வச்சோம், வந்துட்டுருக்கு. மாதுளை இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே கலடியம் செடிகள் இருக்குது. இது காக்கட்டான். இப்படி ஒரு அழகான பசுமை நிறைந்த தோட்டத்தில் நாம் இருக்கும் பொழுது ஏதோ பார்க்குக்கு போயிட்டு வந்த ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நடைப்பயிற்சி போவோம். அந்த நடைப்பயிற்சி போக முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரியான மாடித்தோட்டம் இருந்து அதில் வாக் பண்ணிங்கன்னா அந்த பசுமையோடு கூடிய பூக்களையும் பார்த்து நமக்கு மனதுக்கு இதமாக இருக்கும். இந்த ஹைப்ரிட் செம்பருத்திகள் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்குங்க. இந்த மாதிரி ஹைப்ரிட் பூக்கள் இரவு 8 மணி வரைக்குமே வாடாமல் இருக்கும். இப்போ பச்சை மிளகா பார்த்துட்ருக்கீங்க. நம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலே எடுத்து ஆர்கானிக்காக எடுத்து, முக்கியமாக கெமிக்கல் எதுவும் பயன்படுத்தாமல் ஆர்கானிக்காக எடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமும், நம்ம குழந்தைகள் பெரியவர்கள் எல்லோருடைய நலனையும் கருதி நம்ம ஆரோக்கியமான முறையில் இந்த அறுவடைகளை நாம் செய்யலாம். எவ்வளோ அழகாக பன்னீர் ரோஜா பூத்திருக்கு. இந்த வல்லாரை எங்கள் பேர குழந்தைகளுக்காக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ரோஜா மல்லின்னு சொல்லக்கூடிய அடுக்கு மல்லி. இங்கே பச்சை முல்லை, சாதா முல்லை எல்லாமே இருக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே பூனை மல்லி இருக்குது. பூனை மல்லி, இது இருவாட்சி. இருவாட்சி பூ ரொம்ப அழகாக இருக்கும், ஸ்டார் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சீசன் முடிஞ்சிருச்சு, இருந்தாலுமே நமக்கு அப்பப்போ நம்ம கவனிப்பில் கொஞ்சம் பூத்துட்ருக்கு. இன்னும் நிறைய நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நல்லாவே வரும். இந்த செடி மதுரை மல்லி. இவை எல்லாமே சீசன் முடிந்தாலும் நமக்கு பூத்துட்டு தான் இருக்குது. இதுதான் பூனை மல்லிங்க, நல்லா வளர்ந்துருக்கு. எங்கள் பால்கனியில் ஒரு பெரிய செடி இருக்குது. இது மற்றொரு செடி. நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய இந்த பூனை மல்லி எல்லோரும் இப்போது விரும்பி வளர்க்கக்கூடியதாக இருக்குது. எங்ககிட்டயே எல்லாரும் செடிகள் கேட்டுட்ருக்காங்க. இனி தான் பதியம் போடணும். இந்த கோவக்காய் பாருங்கள், நம்ம கொடியாக வளர்க்காம இப்படி கூட நம்ம ஒரே இடத்துல நம்ம வளர வைத்து அதில் காய்களை பறிக்க முடியும். எவ்வளோ அழகாக கூண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்தது கொய்யா.
கொய்யாக்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இதெல்லாம் எடுக்கிறதுன்றது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அதை விட நமக்கு ஒரு ஓய்வு நேரம் கிடைத்தால் அது ஒரு நல்ல பயனுள்ள வகையில் நாம் செலவழிக்க முடியும். அப்படி பயனுள்ள வகையில் செலவழிக்கும் பொழுது அதுக்கு கூடுதலாக நமக்கு வீட்டுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், நமக்கும் பயனுள்ளதாக இருக்குது. நீங்களும் மாடித்தோட்டம் வீணாகும்னு நினைக்காம கோகோபீட்டில் கலந்த மண்ணில் அடியில் ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எந்த வித பாதிப்பும் நம்ம தரைத்தளத்திற்கு ஏற்படாது. அந்த தரைக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாதுங்க. இது பிரம்ம கமலம், பெரிய செடியாக இருக்குது. பூக்கட்டுங்க, நான் வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது அடுக்கு செம்பருத்தி. இந்த ரோஜாக்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் பூக்கும்போது, நம்ம குழந்தைகளுக்கு வைக்கும்போது, நாம் பயன்படுத்திக்கும் போதும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அடுத்து தவசிக்கீரை. இந்த தவசிக்கீரை விட்டமின் கீரைன்னு சொல்லுவோம், ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவோம். ரொம்ப அதிக சத்துக்கள் உள்ள கீரை இது. இது பெரும்பாலும் கிடைக்கிறதில்ல. நாங்கள் இதை அழியாமல் திரும்ப திரும்ப பதியம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அழகு ரோஜா அடினியம், பக்கத்தில் அடினியம் இருக்குங்க. விதைகள் வச்சுருக்கு. அதை நம்ம பார்த்து அதை கொண்டு வரணும். இந்த ரோஜாக்கள் எல்லாமே ஒரு செக்ஷனில் தனியாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒரே மாதிரி எல்லா செடிகளுக்கும் தண்ணீர் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ரோஜா செடி வளர்க்குறதுன்றதே தனி முறை இல்லையா? அதனால் நான் தனியாக வச்சு இதை பார்த்துப்பேன். மற்ற செடிகளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க தண்ணி ஊற்றுவாங்க. நீங்களும் ஒரு சின்ன தோட்டம் அமைத்து இது போன்று நல்ல பயனுள்ள வகையில் உங்கள் நேரம் செலவழியட்டும். வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.